இன்று பாரத திருநாட்டிலே நாம் சுதந்திரமாக இருக்கிறோமே என்றால் அதற்கு காரணம் எண்ணிலடங்காத எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகம். ரத்தம் சிந்தி பல இன்னல்களை சந்தித்து, இன்னும் சொல்ல வேண்டுமேயானால் நமக்காக தன் உயிரையும் துச்சமாய் எண்ணி அதையும் துறந்து இந்திய மண்ணிற்காக சுதந்திர போராட்ட வீரர்கள் செய்த தியாகங்கள் சொல்லி மாளாதவை. அந்த வகையில் பல தியாகங்களை செய்த ஒரு சுதந்திர போராட்ட வீரரை பற்றித்தான் இந்த தொகுப்பில் நாம் காணவிருக்கிறோம். 1884ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டில் ராஜம் ஐயர் நாகம்மாள் தம்பதியினருக்கு சுப்பிரமணிய சிவா என்னும் மாபெரும் தியாக வீரர் பிறந்தார். ஆரம்பத்தில் சுப்பிரமணிய சிவாவிற்கு பெற்றோரிட்ட பெயர் சுப்புராமன். பள்ளி படிப்பை வத்தலக்குண்டில் உள்ள ஒரு திண்ணைப் பள்ளியிலும் காட்டுச்செட்டி மண்டபத்தில் உள்ள ஒரு ஆரம்ப கல்வி கூடத்திலும் கற்றார். பின்னர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பணியாற்றிய மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து இடைநிலை கல்வி வரை படித்தார். சுப்பிரமணிய சிவா தனது 12வது வயது வரை மதுரையில் இருந்தார். வறுமையின் பிடியில் சிக்கி தவித்த சுப்பிரமணிய சிவா திருவனந்தபுரம் சென்று அங்கு ஊட்டுப்புரை என்னும் ஏழைகளுக்கு இலவசமாக உணவு கொடுக்கும் ஒரு இடத்தில் உணவு உட்கொண்டு மேல் படிப்பை முடித்தார். அதற்கு பிறகு அவரால் ஒரு வருட காலம் மட்டுமே கல்லூரி படிப்பை படிக்க முடிந்தது. 1899ஆம் வருடம் மீனாட்சி அம்மை என்பவருடன் திருமணம் நடக்கிறது. இதே சமயத்தில் தான் ஆங்கிலேயர்களிடத்தில் நம் பாரத பூமி அடிமைப்பட்டு இருப்பதைக் கண்டு சிவா வெகுண்டு எழுகிறார். இந்த நாட்டிற்காக தன்னாலான எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்கிற வேட்கை சிவா அவர்களின் உள்ளத்தில் தோன்ற ஆரம்பிக்கிறது. அப்பொழுது அவருக்கு வயது 18 தான். மிகச்சிறிய வயதில் யாருக்குமே தோன்றாத தேசப்பற்று சுப்பிரமணிய சிவாவிற்கு தோன்றியிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் திருவனந்தபுரத்தில் உள்ள கொட்டாரக்கரையில் சதானந்த சுவாமிகள் என்ற ராஜயோகியை சுப்பிரமணியம் சிவா சந்திக்கிறார். அவரிடத்திலே நம் நாடு அடிமைப்பட்டு இருப்பதை வேதனையுடன் தெரிவிக்க அவர் சுப்பிரமணியம் சிவாவிற்கு சிறிது காலம் ராஜ யோகத்தை பயிற்றுவிக்கிறார். 1906ஆம் ஆண்டு சிவாவிற்கு 22 வயது. அவர் தந்தை ராஜமையர் மறைகிறார். இதே ஆண்டில்தான் ரஷ்ய ஜப்பானிய போரில் பெரிய நாடான ரஷ்யாவை சிறு நாடு ஜப்பான் தோற்கடிக்கிறது. இது உலகெங்கும் காலனி ஆட்சியில் இருக்கும் அடிமைப்பட்டு கிடந்த நாடுகளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. இந்தியாவிற்கும் குறிப்பாக சுப்பிரமணியம் சிவா போன்ற நாட்டிற்கு சுதந்திரம் வேண்டும் என்கிற போராட்டக்காரர்களுக்கு ஒரு எழுச்சியை கிளப்பியது. இந்த சமயத்தில் ஆங்கிலேயரான லார்ட் கர்சன் வங்கத்தை மதத்தின் அடிப்படையில் இரண்டாக பிரித்தார். இதனால் நாட்டில் இந்த பிரிவினைக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. சுதேச உணர்வு மேலோங்கி பாரத நாடெங்கிலும் வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்னும் முழக்கங்கள் மேலோங்கின. 1906-7 வாக்கில் திருவனந்தபுரத்தில் தர்ம பரிபாலன சமாஜம் என்னும் அமைப்பை உருவாக்கி இளைஞர்களை ஒன்று திரட்டி ஆன்மீக வழியில் தேசபக்தி மற்றும் சொற்பொழிவுகளை நிகழ்த்தி பெரும் புரட்சியினை செய்தார் நம் சுப்பிரமணிய சிவா. இதனால் கடும் கோபம் கொண்ட ஆங்கிலேய அரசாங்கம் இவரை வலுக்கட்டாயமாக திருவனந்தபுரத்திலிருந்து வெளியேற ஆணையை பிறப்பித்தனர். வெளியேறவில்லை என்றால் கைது செய்யப்படுவீர்கள் என எச்சரித்து ஆங்கிலேய அரசாங்கம் சுப்பிரமணிய சிவாவை வெளியேற கூறியது. கைதுக்கு அஞ்சி அல்ல, தான் கைது செய்யப்பட்டோமேயானால் தேசபக்தி பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாமல் போய்விடுமே என்கின்ற ஒரே காரணத்துக்காக திருவனந்தபுரத்தை விட்டு வெளியேறினார் சுப்பிரமணிய சிவா. ஆனால் முன்பை விட அவருக்கு நாடு விடுதலை அடைய வேண்டும் என்கின்ற துடிப்பு அவருக்கு இன்னும் அதிகரித்திருந்தது. கால்நடையாகவே ஊர் ஊராக சென்று தேசிய விடுதலைக்காக கடுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இப்படி தூத்துக்குடி வந்து சேர்ந்த சுப்பிரமணியம் சிவாவிற்கு அதே ஊரில் வழக்கறிஞராய் வேலை பார்த்து வந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடன் நட்பு ஏற்பட்டது. 1908ஆம் ஆண்டு சிதம்பரனாரும் சிவாவும் இணைந்து நெல்லை சீமையில் சுற்றுப்பயணம் செய்து தேச விடுதலைக்காக பரப்புரை செய்தனர். அவர்கள் செல்லுமிடமெல்லாம் பெரும் மக்களின் கூட்டம். இதைக் கண்ட ஆங்கிலேய அரசாங்கம் ராஜ துரோக குற்றத்திற்காக இவர்கள் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தது. 3 ஆண்டுகள் கழித்து 1912ஆம் ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி சிறையிலிருந்து விடுதலை பெற்ற சிவா சென்னையில் குடியேறினார். இங்கும் அவரது விடுதலை வேட்கை ஓயவில்லை. ஞானபானு என்கின்ற மாத இதழை துவக்கி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல கட்டுரைகளை அச்சிட்டு அதன் வழியே மக்களிடையே பிரச்சாரம் செய்து வந்தார். பல காரணங்களால் ஞானபானு நின்று போக 1916ஆம் ஆண்டில் பிரபஞ்சமித்ரன் என்ற வார இதழை ஆரம்பித்தார் சுப்பிரமணிய சிவா. இதில் நாரதர் என்ற புனைப்பெயரில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சவுக்கடி கொடுக்கும் விதத்தில் பல கட்டுரைகளை எழுதி வந்தார். எழுத்துலகில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். அது மட்டுமல்லாது மோட்ச சாதனை ரகசியம், சுவாமி விவேகானந்தர் ஆத்ம ஞான ரகசியம், அருள்மொழிகள், வேதாந்த ரகசியம், ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ச வைபவம், சச்சிதானந்த சிவம், பகவத்கீதா சங்கீகலம், கிருஷ்ண விஜயம், ராமானுஜ விஜயம் என்று சுமார் 20 நூல்களுக்கு மேலாக எழுதினார் சிவா. 1921ஆம் ஆண்டு துறவி போல காவி உடை அணிந்து கொண்டு ஸ்வதந்திரானந்தர் என்ற பெயரை சூட்டிக் கொண்டார் அவர். பாரத நாட்டின் மீது மிகுந்த பற்று கொண்ட சுப்பிரமணிய சிவா பாரத மாதாவுக்கு கோவில் ஒன்றை கட்டி முடிக்க வேண்டும் என்ற திட்டத்தை வகுத்தார். ஆனால் அதற்குள் மீண்டும் இரண்டாம் முறையாக ராஜ துரோக குற்றத்திற்காக சிவா கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சுப்பிரமணியம் சிவாவிற்கு நீதிமன்றம் 2.5 ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை விதித்தது. பல கொடுமைகளை சிறையில் அனுபவித்த சுப்பிரமணியம் சிவா சிறையில் இருந்த சுகாதார சீர்கேடுகளால் தொழுநோய்க்கு ஆளானார். அதனால் கடுமையாக அவதிப்பட்ட அவர் கிட்டத்தட்ட படுத்த படுக்கையாகவே ஆகிவிட்டார். இந்த நோயின் காரணமாக 1922ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். விடுதலையான சிவா மீண்டும் சென்னைக்கு வந்து சில நாட்கள் தங்கியிருந்தார். சற்று உடல்நிலை தேறியதும் மீண்டும் அரசியல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஆரம்பித்தார். தருமபுரி, கோவை என்று ஊர் ஊராக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டு பாப்பாரப்பட்டி வந்து சேர்ந்தார் சுப்பிரமணியம் சிவா. அந்த சமயத்தில் சிவாவின் நெருங்கிய நண்பரான பாப்பாரப்பட்டி வள்ளல் தியாகி சின்னமுத்து முதலியார் கொடுத்த பொருளுதவி மூலம் 6 ஏக்கர் நிலம் வாங்கி பாப்பாரப்பட்டியில் பாரத மாதா கோவிலுக்கான இடத்தை தேர்ந்தெடுத்தார் சிவா. அந்த இடத்திற்கு பாரதபுரம் என்ற பெயரையும் சூட்டி மகிழ்ந்தார் அவர். கோவிலுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் சித்தரஞ்சன் தாஸை கொண்டு நடத்தினார் சிவா. 1924ஆம் ஆண்டு காசியில் வசித்து வந்த சிவாவின் தாயார் காலமானார். இவருக்கு இருந்த தொழுநோயை காரணம் காட்டி காசிக்கு ரயிலில் பயணம் செய்ய தடை விதித்தது ஆங்கிலேய அரசு. தாயின் மரணத்தை சிவாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கதறி அழுதார். இதற்கெல்லாம் சிவாவிற்கு மருந்தாக அமைந்ததுதான் பாரத மாதா கோவில். பல ஊர்கள் சுற்றித் திரிந்து பாரத மாதா கோவிலுக்கான நிதி திரட்டும் வேலையில் ஈடுபட்டிருந்த சுப்பிரமணியம் சிவா மதுரையில் இருந்தபோது அவருடைய உடல்நிலை மிகவும் மோசமானதாகியது. மதுரையிலிருந்து மிகுந்த சிரமத்துக்கு இடையில் 1925ஆம் ஆண்டு பாப்பாரப்பட்டிக்கு வந்து சேர்ந்தார் அவர். 1925ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி காலை 5 மணிக்கு அவருடைய 41வது வயதில் அவர் உயிர் அவர் பூத உடலை விட்டு பிரிந்தது. அவருடைய வாழ்நாள் ஆசையான இந்திய நாட்டின் சுதந்திரத்தையும் பாப்பாரப்பட்டி பாரத மாதா கோவிலையும் பார்க்காமலே தவறிப்போனார் சுப்பிரமணிய சிவா. தமிழகத்தின் ஏராளமான மக்களுக்கு விடுதலை தாகத்தை ஏற்படச் செய்த மாமனிதன் அவர். இன்று நாம் சுதந்திரமாக இந்திய திருநாட்டில் இருக்கிறோமே ஆனால் அதற்கு சுப்பிரமணிய சிவா அவர்கள் செய்த பல தியாகங்களும் ஒரு காரணம். இன்று சுப்பிரமணியம் சிவா அவர்களின் ஜெயந்தி தினம். அவரை போற்றி வணங்குவோம். பாரத் மாதா கி ஜெய்.